கோழி குஞ்சை காப்பது போல. கோழி தட்டி கூவுமா? கோழி திருடியோடு கூவி குழாவுகிறாள். கோழி தின்ன கல்வனோடு கூடி உலாவுகிறாள். கோழி கொடுத்து குரலும் கொடுத்தது போல். கோழி மிதிச்சு குஞ்சி முடமாகுமா? கோழி முடத்துக்கு கடா வெட்டி காவு கொடுத்தது போல. கோழி முடத்துக்கு ஆடு வெட்டி பலியிட்டது போல. கோழி முட்டைக்கு தலையும் இல்லை, கோயிலாண்டிக்கு முறையும் இல்லை. கோயில் காலில் கச்சை கட்டினாலும் குப்பையை தான் சீக்கும். கோழியை கேட்டா ஆணம் காய்ச்சறது. குருட்டு கோழி தவிட்டுக்கு ஏங்கினதாம். குருவும் சீடனும் குப்பையும் கோழியும் போல. பெட்ட கோழி கூவி பொழுது விடியுமா? பெட்ட கோழி தட்டுனா கூவுமா? ஆடி கழிஞ்சு அஞ்சாம் நாள் கோழி அடிச்சு கும்பிட்டானாம் என்று இருபத்தாறு பழமொழிகள் தமிழிலே இருக்கின்றன. மரியதாஸ் என்பவர் கோழிகளை பற்றி குறிப்பிடுகிற போது, இந்த கோழிகள் சீனத்திலே ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே எப்படி வளர்ப்பது என்று சீன மன்னன் மக்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். செயற்கை முறையில் அந்த முட்டைகளை பொறிக்க வைக்கிற நுட்பம் கிமு இருநூற்று நாற்பத்தி ஆறாம் ஆண்டிலேயே இருந்திருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். சாக்ரட்டீஸினுடைய வரலாற்றை படிக்கிற போது அவர் கடைசியாக சொன்னதே, நான் ஒரு சேவல் ஒன்றை இரவல் வாங்கினேன், அதை திருப்பி கொடுத்து விடுங்கள் என்று சீடர்களுக்கு சொன்னதுதான். பல இடங்களில் கோழிகளின் பெயரில் பெயர்கள் இருக்கின்றன. கோழிக்கோடு என்று கேரளாவில் இருக்கிறது, கடலூர் மாவட்டத்தில் கோழிப்பாக்கம் என்று, திருச்செங்கோட்டிற்கு வருகிற வழியில் கூட கோழியின் பெயரால் ஒரு ஊர் இருக்கிறது. கோழியின் பெயரில் நிறைய ஊர்கள் இருக்கின்றன. பண்டை காலத்திலேயே கோழியின் பெயரில் ஒரு ஊர் இருந்தது. உறந்தை என்றும் உறையூர் என்றும் அழைக்கப்படுகின்ற அது சோழர்களுடைய தலைநகராக இருந்தது. அதை கோழியூர் என்றும் அழைத்தார்கள். சிலப்பதிகாரத்தில் நலங்கிள்ளி கண்ணகிக்கு அங்கே ஒரு கோயில் அமைத்தான் என்று இளங்கோவடிகள் குறிப்பிடுகிறார். அவர் அதை பற்றி குறிப்பிடுகிற போது, முரஞ்செவி வாரணம் முன்சமம் முறுக்கி புறஞ்செவி வாரணம் புக்கண என்று குறிப்பிடுகிறார். முரஞ்செவி என்றால் முரத்தை போல செவியாக இருக்கிற, வாரணம் என்றாலும் யானை, வாரணம் என்றால் கோழியும் கூட.
தமிழ் இலக்கியத்தில் மட்டுமல்ல, உலக இலக்கியங்கள் அனைவற்றிலும் கோழியை பற்றிய எண்ணற்ற குறிப்புகள் இடம்பெற்றிருக்கின்றன. தமிழிலே சேயோன் மேய மைவரை உலகமும் என்று தொல்காப்பியர் குறிஞ்சியை பற்றி குறிப்பிடுகிறார். குறிஞ்சியின் அடையாளமாக இருக்கின்ற வழிபாட்டு தெய்வமாக இருக்கின்ற முருகப்பெருமானுக்கு சேவல் கொடிதான் அடையாளமாக இருக்கிறது. யூதர்களிடையே கோழியை திருஷ்டி கழிப்பதற்காக தலையை சுற்றி பலியிடுவது வழக்கமாக இருந்தது. உதாரணமாக ஆண்களுக்கு திருஷ்டி கழிக்க வேண்டும் என்றால் சேவலை சுற்றுவார்கள், பெண்களுக்கு திருஷ்டி கழிக்க வேண்டும் என்றால் கோழியை சுற்றுவார்கள். இதில் கூட பால் பாகுபாடு, ஜெண்டர் பயஸ். பைபிளிலே புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து பீட்டரிடம் நாளை கோழி மூன்று முறை கூவுவதற்கு கூவுவதற்குள் மூன்று முறை என்னை நீ மறுதலிப்பாய் என்று கூறுகிறார். ஆறாம் நூற்றாண்டில் முதலாம் கிரிகோரி என்பவர் சேவலை அடையாள சின்னமாக ஆக்கினார். நம்முடைய கம்பராமாயணத்தில் கௌதம முனிவரை விடிந்து விட்டது என்று சொல்லி ஏமாற்றுவதற்காக இந்திரன் சேவலாக வடிவெடுத்து கூவியதாக ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. சேவல் கூவியதும் பொழுது விடிந்து விட்டது என்று நினைத்து கௌதமர் எழுந்து வெளியே செல்கிறார். வெளியே கும்மிருட்டு இருந்ததும் திரும்பி வருகிறார். அதற்கு பிறகு நடந்தது நமக்கு தெரியும். கிரேக்க இலக்கியத்திலே ஏரஸ் என்கிற ஒரு தேவன் இருக்கிறான். டயானா என்கிற அந்த தேவதை, அதைத்தான் அப்ரோடைட் என்று கிரேக்கத்தில் கூறுவார்கள், டயானா என்று ரோமாபுரியில் சொல்வார்கள். அவர்கள் இருவருக்கும் நேசம் இருக்கிறது. ஆனால் அந்த அப்ரோடைட் திருமணம் செய்து கொள்வது ஹெபிஸ்டஸ் என்கின்ற ஒருவனை. அந்த ஹெபிஸ்டஸ் கைவினை கலைஞர்களுடைய தேவன், எரிமலைகளுக்கு தேவன். எரிமலையின் தேவனாக இருப்பதால் பார்ப்பதற்கு அவ்வளவு நன்றாக இருக்க மாட்டார். அந்த ஹெபிஸ்டஸை திருமணம் செய்து கொண்டது அப்ரோடைட்டுக்கு துளியும் பிடிக்கவில்லை. அவள் அந்த ஏரஸ் தேவனிடம் தொடர்பு வைத்துக் கொண்டிருக்கிறாள். ஆஃபஸ் ஹெபிஸ்டஸுக்கு இது தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காக அலெக்ட்ரியான் என்கின்ற தனக்கு பிடித்தமான ஓர் இளைஞனை வாசலில் காவல் காக்க வைத்துவிட்டு இருவரும் தங்களுடைய அன்பை பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள். அன்பை பரிமாறுகிற போது நேரம் போவதே சில நேரங்களில் தெரிவதில்லை. சூரியன் வந்தால் சொல்ல வேண்டும், ஏனென்றால் அந்த சூரிய கடவுள் ஹாபிஸ்டஸுக்கு நெருக்கமானவர், அவர் போய் தகவலை சொல்லிவிடுவார் என்பதுதான் அந்த எலக்ட்ரியானை வெளியே வைத்திருக்கின்ற அந்த சூசகமான காரணம். ஆனால் எலக்ட்ரியான் தூங்கி விடுகிறான். சூரியன் வந்ததும் இவர்கள் இருவரும் இணைந்திருப்பதை பார்த்து ஹாபிஸ்டஸிடம் சொல்ல, ஹாபிஸ்டஸ் அவர்கள் இருவரையும் ஒரு வலையிலே மாட்ட வைத்து மற்ற தேவர்களை எல்லாம் கூப்பிட்டு அவர்கள் இருவரையும் பரிகசிக்கும்படி செய்து விடுகிறார். இதனால் வெகுண்ட அந்த ஏரஸ் எலக்ட்ரியானை பார்த்து, இனிமேல் நீ சூரியன் வருகிற போதெல்லாம் சேவலாக மாறி கூறுவாய் கூவுவாய் என்று சேவலாக மாற்றிவிடுகிறான். அதனால்தான் சூரியன் வருகிற போது சேவல் கூவுகிறது என்பது கிரேக்கத்திலே இருக்கிற ஒரு ஐதீகம். அது மட்டுமல்ல, ஐரோப்பிய நாடுகளில் சேவல் கூவினால் தீய ஆவிகளெல்லாம் சென்றுவிடும் என்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. சீனத்திலே கூட கன்ஃபியூஷியஸ் சில சிறப்பு நாட்களில் சேவல்களுக்கு ஒரு சிவப்பு தலைப்பாகை அணிந்தால் நல்லது என்கிற நம்பிக்கையோடு தன்னுடைய சீடர்களிடம் சொல்லியதாக உண்டு. இப்படி பல்வேறு நாடுகளில் கோழிகளை பற்றியும் சேவல்களை பற்றியும் பல நம்பிக்கைகளும் இலக்கியங்களில் செய்திகளும் இடம்பெற்றிருக்கின்றன. எல்லா நாடுகளிலும் கலை, பண்பாடு, இலக்கியம், கவிதை, ஓவியம் போன்றவற்றில் கோழிகள் பெரும் பங்கை வகிக்கின்றன. அதுவும் தொழிற்சாலை பண்ணை முறை ஏற்பட்ட பிறகு வெண்மை புரட்சியும் நடந்ததன் காரணமாக கோழிகளின் உற்பத்தி அதிகமானதன் காரணமாக இப்போது அன்றாட வாழ்க்கையில் கோழிகள் அதிகமான பங்கு வகிக்கின்றன என்று கால்நடைத்துறையினுடைய பேராசிரியர் கால்நடை கதம்பம் என்கிற நூலில் ந. குமரவேலு என்பவர் தெரிவித்திருக்கிறார். நம்முடைய ஊரிலே ஒரு பழமொழி சொல்வார்கள், நான் சென்றபோது கோழி அடித்து விருந்து பரிமாறினான் என்று. இந்த கோழி அடித்து விருந்து பரிமாறுவது என்ற சொற்றொடர் எப்படி இடம்பெற்றது என்பதை நானும் என் நண்பர் முருகேச பாண்டியனும் பேசிக் கொண்டிருந்தோம்.
அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த தொழிற்சாலை பண்ணை முறையில் இன்று இருப்பதைப் போல கறிக்கோழிகளை உற்பத்தி செய்யும் பழக்கமில்லை. நாட்டுக்கோழிகள் தான் இருக்கும். அவை காலையிலேயே மரத்திலிருந்து இறங்கி மேயச் சென்றுவிடும். இப்போது இருப்பது போல கைபேசியிலே சொல்லிவிட்டோ குறுந்தகவல் அளித்து விட்டோதான் விருந்தினர்கள் வருவார்கள் என்பதல்ல. வேண்டிய போதெல்லாம் விருந்தினர்கள் வருவார்கள், அவர்கள் கவனித்துக் கொள்வார்கள் என்கிற உரிமை இருந்தது. இப்போது வெளியூருக்கு சென்றால் சொந்த வீட்டிற்கு கூட சொல்லிவிட்டுத்தான் வர வேண்டும் என்கிற நிலைமை. எனவே நினைத்த நேரத்தில் வருவார்கள். முக்கியமான உரம்பரை வந்துவிட்டால் அவர்களுக்கு எப்படியாவது ஒரு மாமிச உணவு, அசைவ உணவு செய்து போட்டால்தான் நன்றாக இருக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. அப்போதுதான் நன்றாக கவனித்தார்கள் என்று அவர்கள் மற்றவர்களிடம் சொல்லுவார்கள். இன்று இருப்பதைப் போல அப்போது மாமிச கடைகளும் இல்லை. ஞாயிற்றுக்கிழமைகளில் தான் திறந்து வைப்பார்கள். கிராமங்களில் அரிது, சந்தையில் தான் வாங்குவார்கள். திடீரென வந்துவிட்டால் அவர்கள் தோட்டத்தில் இருக்கிற ஒரு நாட்டுக்கோழியை பிடித்துத்தான் அவர்கள் கறி சமைக்க வேண்டும். நாட்டுக்கோழிகள் புத்திசாலிகள். இப்போது இருக்கிற கறிக்கோழிகளைப் போல விட்டால் ஓடவே தெரியாமல் ஒரே இடத்திலே நின்று கொண்டிருப்பவை அல்ல. அவை புத்திசாலிகள். அங்கும் இங்கும் ஓடும், குஞ்சுகள் எங்கே இருக்கின்றன என்று பார்க்கும். சில நேரங்களில் யாராவது பிடிக்க வருகிறார்களா என்று நோட்டம் விடும். அதே சமயத்தில் சேவல் என்ன செய்கிறது என்றும் அப்படியே கவனித்துக் கொள்ளும். அப்படிப்பட்ட அந்த நாட்டுக்கோழிகளை பிடிப்பதற்கு சிரமப்பட்டு அவர்கள் செல்லுகிற போது அந்த பொந்திலே புகுந்து கொள்ளும், மரத்திலே ஏறிக்கொள்ளும். எனவே ஒரு கும்பலே சேர்ந்து அந்த கோழியை பிடிக்க வேண்டிய சூழல் ஏற்படும். ஒரு கட்டத்தில் அந்த ஊரே சேர்ந்து கோழியை பிடிக்கும். அக்கம் பக்கம் இருக்கிற அனைவரும் சேர்ந்து கோழியை வளைத்து பிடிக்கிற போது முக்கியமான உறவினர் வந்திருக்கிறார்கள் போல இருக்கிறது என்று ஊருக்கே தெரிந்துவிடும். அப்படி ஊருக்கே தன்னுடைய முக்கியத்துவத்தை தெரிவிப்பதற்குத்தான் கோழியடித்து குழம்பு வைத்தார்கள் என்கின்ற அந்த வாசகம் செயல்பாட்டிலே வந்தது. நாட்டுக்கோழிகள் ஏழு விதத்தில் இருக்கின்றன. ஒன்று பெருவிடை கோழி, இன்னொன்று சிறுவிடை கோழி, இன்னொன்று கடக்நாத், சிட்டகாங், பர்சா, நிக்கோபரி, மொட்டை கழுத்து கோழி. சில கோழிகளுக்கு கழுத்தில் முடி இருக்காது, அவற்றை மொட்டை கழுத்து கோழி என்ற ஏழு விதமான நாட்டுக்கோழிகள். இவற்றை தவிர கோழிகள் என்று சொன்னால் தமிழ் இலக்கியத்தில் நெருப்பு கோழி, கினி கோழி, வான்கோழி ஆகியவையும் இடம்பெற்றிருக்கின்றன. ஔவையார் எழுதியதாக தமிழ் இலக்கியத்தில் ஒரு பாடல். இதற்கு கோபால நாராயணமூர்த்தி தான் விளக்கம் சொல்ல வேண்டும். காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுபோல பாவித்து தானும் தன் பொல்லா சிறகை விரித்தாடினார் போலுமே கல்லாதான் கற்ற கவி. இதை பற்றி எழுதுகிற போது கவிஞர் இளம்பிறை, வான்கோழிக்கும் சிறகு இருக்கிறது, அது ஏன் பொல்லா சிறகு என்று எழுத வேண்டும்? வான்கோழியையும் மயிலையும் ஏன் ஒப்பிட வேண்டும்? இயற்கை ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு விதமாக படைத்திருக்கிறது. சிறிதாக இருக்கின்ற அந்த அம்மிங் பறவை பின்னால் பறக்கிறது, எந்த பறவைக்கும் அதனால் அப்படி பறக்க முடியாது. பெரிதாக இருக்கிற நெருப்பு கோழி பறக்க முடியாது, ஆனால் அதை போல வேகமாக எதுவும் ஓட முடியாது. இயற்கை ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு விதமாக படைத்திருக்கிற போது நாம் ஏன் பொல்லா சிறகை என்று சொல்ல வேண்டும்? இதை போய் மாணவர்களுக்கு ஏன் வைக்க வேண்டும் என்று எழுதியிருப்பார். இதற்கு விளக்கம் கொடுத்த பிரபஞ்சன் கூட அணிந்துரையில் இந்த கூற்றை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய விமர்சனத்தை தெரிவித்திருப்பார். இதை பற்றி நான் வாசிக்கிற போது யோசித்தது உண்டு. ஆனால் இதற்கான தெளிவான விளக்கம் கையில் இருக்கும் பூமி என்கின்ற தியோடர் பாஸ்கரன் எழுதிய ஒரு நூலில் எனக்கு கிடைக்கப்பெற்றது. அதில் வான்கோழி என்பது ஔவையார் காலத்தில் இல்லவே இல்லை என்கிற தகவல். ஏனென்றால் ஐரோப்பாவிலேயே வான்கோழி அறிமுகமானது ஆயிரத்தி ஐநூற்று முப்பதாம் ஆண்டுதான். அதற்கு முன்னால் அது கிடையாது. ஏனென்றால் இது அமெரிக்காவை சார்ந்த பறவை. அமெரிக்காவிலிருந்து தான் நமக்கு தக்காளி கிடைத்தது, பச்சை மிளகாய் கிடைத்தது, அமெரிக்காவிலிருந்து தான் புகையிலை கிடைத்தது, கோகோ கிடைத்தது. இவையெல்லாம் அமெரிக்காவிலிருந்து வந்தவை, ஐரோப்பாவின் மூலம் போர்ச்சுகீசர் மூலமாக வந்தவை. ஐரோப்பாவிலே ஆயிரத்தி ஐநூற்று முப்பதாம் ஆண்டுதான் அது கிடைத்திருக்கிறது. அதற்கு பிறகு அவர்கள் இதை இந்தியாவிற்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். அதுவரை தமிழ்நாட்டில் வான்கோழி என்பதே தெரியாது. அது மட்டுமல்ல, முகலாயர்கள் பதினேழாம் நூற்றாண்டில் அந்த வான்கோழியை வரைந்து வைத்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது ஔவையார் வான்கோழியை பற்றி எழுதினார் என்கிற தகவல் எந்த அளவுக்கு சரி என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, காணமயில் என்பது மயில் அல்ல, கிரேட் இந்தியன் பஸ்டர்ட் என்கிற ஒரு பறவை. அந்த கிரேட் இந்தியன் பஸ்டர்ட் என்கிற அந்த காணமயில் நம்முடைய காடுகளில் இருந்திருக்கிறது.
ஒகேனக்கல் பகுதியிலெல்லாம் அது இருந்திருக்கிறது. இந்த கிரேட் இண்டியன் பஸ்டர்ட் என்பது தமிழ்நாட்டில் இருந்ததை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு ஒருவர் பார்த்து, விமானப்படையை சார்ந்தவர் பிரதாப் செட்டி என்பவர் சூலூர் விமான நிலையத்தின் அருகில் இரண்டு பறவைகளை பார்த்திருக்கிறார். தியோடர் பாஸ்கரன் ராணிபென்னா என்கிற கர்நாடக மாநிலத்தில் உள்ள ஒரு மிருகக்காட்சி சாலையில் இந்த காணமயிலை பார்த்திருக்கிறார். அது சிறகை விரித்து கொண்டு மயிலைப் போல வான் கோழியைப் போல தன் இணையை கவர்வதற்கு சத்தம் செய்யும். இந்த காணமயில் என்கின்ற இந்த கிரேட் இண்டியன் பஸ்டர்ட் என்பதைத்தான் நம்முடைய தேசிய பறவையாக அறிவிக்கலாம் என்று நினைத்தார்கள். ஆனால் அந்த ஸ்பெல்லிங்கில் ஏதாவது பிரச்சனை வந்தால் வேறு மாதிரி ஆய்விடும் என்பதற்காக அதை அறிவிக்கவில்லை. கிரேட் இண்டியன் பஸ்டர்ட் என்பதை அவர்கள் அறிவிக்கவில்லை, மயிலை அறிவித்தார்கள். எனவே இந்த காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி என்கிற பாடல் ஔவையார் எழுதியதா என்கிற சந்தேகத்தை தியோடர் பாஸ்கரன் முன்வைக்கிறார். அது எனக்கு சரி என்றுதான் படுகிறது. நம்முடைய மொழியிலே கோழியை பற்றி நிறைய பழமொழிகள். கோழி அடிக்க குறுந்தடியா, கோழி களவு போனதற்கு ஆடு வெட்டி பலியிடலாமா, கோழி கருப்பானால் முட்டை கருப்பாக இருக்குமா, கோழி கருப்பானாலும் சிவப்பானாலும் முட்டை வெளுப்புதானே, கோழி கூவி விடியுமா நாய் குரைத்து விடியுமா, கோவி கோழி கூவி பொழுது விடிஞ்சது, கோழி கொடுத்து குரலும் அழுதாச்சு, கோழி கறி என்றதும் கொண்டாடி கொண்டானாம், கீரை தண்டானாம் அட கீரை தண்டானாம் சுப்பா, கோழி கறி கொடுத்து குயில் கறி வாங்குவாங்களா, கோழி காய்ச்சலும் குண்டன் காய்ச்சலும் விடாது, கோழி குஞ்சுக்கு பால் கொடுத்தது போல, கோழி குஞ்சை காப்பது போல, கோழி தட்டி கூவுமா, கோழி திருடியோடு கூவி குழாவுகிறாள், கோழி தின்ன கல்வனோடு கூடி உலாவுகிறாள், கோழி கொடுத்து குரலும் கொடுத்தது போல், கோழி மிதிச்சு குஞ்சி முடமாகுமா, கோழி முடத்துக்கு கடா வெட்டி காவு கொடுத்தது போல, கோழி முடத்துக்கு ஆடு வெட்டி பலியிட்டது போல, கோழி முட்டைக்கு தலையும் இல்லை, கோயிலாண்டிக்கு முறையும் இல்லை. கோயில் காலில் கச்சை கட்டினாலும் குப்பையை தான் சீக்கும். கோழியை கேட்டா ஆணம் காய்ச்சறது. குருட்டு கோழி தவிட்டுக்கு ஏங்குனதாம். குருவும் சீடனும் குப்பையும் கோழியும் போல. பெட்ட கோழி கூவி பொழுது விடியுமா? பெட்ட கோழி தட்டுனா கூவுமா? ஆடி கழிஞ்சு அஞ்சாம் நாள் கோழி அடிச்சு கும்பிட்டானாம் என்று இருபத்தாறு பழமொழிகள் தமிழிலே இருக்கின்றன. மரியதாஸ் என்பவர் கோழிகளை பற்றி குறிப்பிடுகிற போது, இந்த கோழிகள் சீனத்திலே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே எப்படி வளர்ப்பது என்று சீன மன்னன் மக்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். செயற்கை முறையில் அந்த முட்டைகளை பொறிக்க வைக்கிற நுட்பம் கிமு இருநூற்று நாற்பத்தி ஆறாம் ஆண்டிலேயே இருந்திருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். சாக்ரட்டீஸினுடைய வரலாற்றை படிக்கிற போது அவர் கடைசியாக சொன்னதே, நான் ஒரு சேவல் ஒன்றை இரவல் வாங்கினேன், அதை திருப்பி கொடுத்து விடுங்கள் என்று சீடர்களுக்கு சொன்னதுதான். பல இடங்களில் கோழிகளின் பெயரில் பெயர்கள் இருக்கின்றன. கோழிக்கோடு என்று கேரளாவில் இருக்கிறது, கடலூர் மாவட்டத்தில் கோழிப்பாக்கம் என்று, திருச்செங்கோட்டிற்கு வருகிற வழியில் கூட கோழியின் பெயரால் ஒரு ஊர் இருக்கிறது. கோழியின் பெயரில் நிறைய ஊர்கள் இருக்கின்றன. பண்டை காலத்திலேயே கோழியின் பெயரில் ஒரு ஊர் இருந்தது. உறந்த என்றும் உறையூர் என்றும் அழைக்கப்படுகின்ற அது சோழர்களுடைய தலைநகராக இருந்தது. அதை கோழியூர் என்றும் அழைத்தார்கள். சிலப்பதிகாரத்தில் நலங்கிள்ளி கண்ணகிக்கு அங்கே ஒரு கோயில் அமைத்தான் என்று இளங்கோவடிகள் குறிப்பிடுகிறார். அவர் அதை பற்றி குறிப்பிடுகிற போது, முரஞ்செவி வாரணம் முன்சமம் முறுக்கி புறஞ்செவி வாரணம் புக்கண என்று குறிப்பிடுகிறார். முரஞ்செவி என்றால் முரத்தை போல செவியாக இருக்கிற, வாரணம் என்றாலும் யானை, வாரணம் என்றால் கோழியும் கூட. இதற்கு பின்னால் கர்ணவழி கதை ஒன்று உண்டு. கரிகாற் சோழன் ஒரு யானையின் மீது கம்பீரமாக அமர்ந்து சென்று கொண்டிருக்கிற போது திடீரென அந்த யானைக்கு மதம் பிடித்து விடுகிறது. என்ன செய்வது என்று தெரியாமல் எல்லோரும் தவித்த போது ஒரு சேவல் வந்து அந்த கோழியை கொத்தி அதை அடக்கியது. அந்த யானை கீழே விழுந்து இறந்து விட்டது என்பது கர்ணவழி கதை. பஞ்சவர்ணேஸ்வரர் கோவில் என்பதில் இப்படி இரண்டு புடைப்பு சிற்றங்க சிற்பங்கள் இருக்கின்றன. இதனால் அந்த ஊருக்கு கோழியூர் என்கிற பெயரும் உண்டு என்பதை பரிபாடலில் பார்க்கிறோம்.
அதிலே ஒரு பாடல் ஒன்று வருகிறது. பூவினில் பிறந்தோன் நாவினில் பிறந்த நான்மறை கேள்வி நவில்குரல் எடுப்ப ஏமம் இன்தொழில் துயில் எழா அல்லது வாழிய வஞ்சியும் கோழியும் போல் கோழியில் எழாது எம் பேரூர் துயிலே என்பது அந்த பரிபாடலிலே உள்ள பாடல். பூவிலே பிறந்தவன் என்பது பிரம்மனை குறிப்பிடுகிறது. அவன் நாவிலே பிறந்தது என்பது நான்கு வேதங்களை குறிப்பிடுகிறது, நான்மறை. மதுரை மக்கள் அந்த வேதங்கள் முழங்குகிற போதே எழுந்து விடுவார்களாம். ஆனால் கோழியூர் என்று சொல்லப்படுகின்ற அந்த உறையூரிலும் வஞ்சியிலும் கோழி கூவுகிற போதுதான் எழுவார்களாம். அந்த அளவிற்கு பாடல் உணர்த்துகிறது.
ஐந்தவித்தான் ஆற்றல் அகல்விசும்பு லார்கோமான் இந்திரனே சாலங்கரி முயூவ விளக்கம். ஐந்து புலன்களாலாகும் ஆசைகளை ஒழித்தவனுடைய வல்லமைக்கு வானுலகத்தாரின் தலைவனாகிய இந்திரனே போதுமான சான்று ஆவான். சாலமன் பாப்பையா விளக்கம். அகன்ற வானத்து வாழ்பவரின் இறைவனாகிய இந்திரனே புலன்வழி பெருகும் ஆசை ஐந்தையும் அறுத்தவரின் வலிமைக்கு தகுந்த சான்று ஆவான். கலைஞர் விளக்கம். புலன்களை அடக்க முடியாமல் வழுதவறிச் சென்றிடும் மனிதனுக்குச் சான்றாக இந்திரன் விளங்கி ஐம்புலன்களால் ஏற்படும் ஆசைகளை கட்டுப்படுத்தியதால் வான்புகழ் கா. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல்விசும்பு லார்கோமான் இந்திரனே சாலங்கரி முயூவ விளக்கம். ஐந்து புலன்களாலாகும் ஆசைகளை ஒழித்தவனுடைய வல்லமைக்கு வானுலகத்தாரின் தலைவனாகிய இந்திரனே போதுமான சான்று ஆவான். சாலமன் பாப்பையா விளக்கம். அகன்ற வானத்து வாழ்பவரின் இறைவனாகிய இந்திரனே புலன்வழி பெருகும் ஆசை ஐந்தையும் அறுத்தவரின் வலிமைக்கு தகுந்த சான்று ஆவான். கலைஞர் விளக்கம். புலன்களை அடக்க முடியாமல் வழுதவறிச் சென்றிடும் மனிதனுக்குச் சான்றாக இந்திரன் விளங்கி ஐம்புலன்களால் ஏற்படும் ஆசைகளை கட்டுப்படுத்தியதால் வான்புகழ் கா. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல்விசும்பு லார்கோமான் இந்திரனே சாலங்கரி முயூவ விளக்கம். ஐந்து புலன்களாலாகும் ஆசைகளை ஒழித்தவனுடைய வல்லமைக்கு வானுலகத்தாரின் தலைவனாகிய இந்திரனே போதுமான சான்று ஆவான். சாலமன் பாப்பையா விளக்கம். அகன்ற வானத்து வாழ்பவரின் இறைவனாகிய இந்திரனே புலன்வழி பெருகும் ஆசை ஐந்தையும் அறுத்தவரின் வலிமைக்கு தகுந்த சான்று ஆவான். கலைஞர் விளக்கம். புலன்களை அடக்க முடியாமல் வழுதவறிச் சென்றிடும் மனிதனுக்குச் சான்றாக இந்திரன் விளங்கி ஐம்புலன்களால் ஏற்படும் ஆசைகளை கட்டுப்படுத்தியதால் வான்புகழ் கா. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல்விசும்பு லார்கோமான் இந்திரனே சாலங்கரி முயூவ விளக்கம். ஐந்து புலன்களாலாகும் ஆசைகளை ஒழித்தவனுடைய வல்லமைக்கு வானுலகத்தாரின் தலைவனாகிய இந்திரனே போதுமான சான்று ஆவான். சாலமன் பாப்பையா விளக்கம். அகன்ற வானத்து வாழ்பவரின் இறைவனாகிய இந்திரனே புலன்வழி பெருகும் ஆசை ஐந்தையும் அறுத்தவரின் வலிமைக்கு தகுந்த சான்று ஆவான். கலைஞர் விளக்கம். புலன்களை அடக்க முடியாமல் வழுதவறிச் சென்றிடும் மனிதனுக்குச் சான்றாக இந்திரன் விளங்கி ஐம்புலன்களால் ஏற்படும் ஆசைகளைக் கட்டுப்படுத்தியதால் வான்புகழ் கா. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல்விசும்பு லார்கோமான் இந்திரனே சாலங்கரி முயூவ விளக்கம். ஐந்து புலன்களாலாகும் ஆசைகளை ஒழித்தவனுடைய வல்லமைக்கு வானுலகத்தாரின் தலைவனாகிய இந்திரனே போதுமான சான்று ஆவான். சாலமன் பாப்பையா விளக்கம். அகன்ற வானத்து வாழ்பவரின் இறைவனாகிய இந்திரனே புலன்வழி பெருகும் ஆசை ஐந்தையும் அறுத்தவரின் வலிமைக்கு தகுந்த சான்று ஆவான். கலைஞர் விளக்கம். புலன்களை அடக்க முடியாமல் வழுதவறிச் சென்றிடும் மனிதனுக்குச் சான்றாக இந்திரன் விளங்கி ஐம்புலன்களால் ஏற்படும் ஆசைகளை கட்டுப்படுத்தியதால் வான்புகழ் கா. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல்விசும்பு லார்கோமான் இந்திரனே சாலங்கரி முயூவ விளக்கம். ஐந்து புலன்களாலாகும் ஆசைகளை ஒழித்தவனுடைய வல்லமைக்கு வானுலகத்தாரின் தலைவனாகிய இந்திரனே போதுமான சான்று ஆவான். சாலமன் பாப்பையா விளக்கம். அகன்ற வானத்து வாழ்பவரின் இறைவனாகிய இந்திரனே புலன்வழி பெருகும் ஆசை ஐந்தையும் அறுத்தவரின் வலிமைக்கு தகுந்த சான்று ஆவான். கலைஞர் விளக்கம். புலன்களை அடக்க முடியாமல் வழுதவறிச் சென்றிடும் மனிதனுக்குச் சான்றாக இந்திரன் விளங்கி ஐம்புலன்களால் ஏற்படும் ஆசைகளை கட்டுப்படுத்தியதால் வான்புகழ் கா. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல்விசும்பு லார்கோமான் இந்திரனே சாலங்கரி முயூவ விளக்கம். ஐந்து புலன்களாலாகும் ஆசைகளை ஒழித்தவனுடைய வல்லமைக்கு வானுலகத்தாரின் தலைவனாகிய இந்திரனே போதுமான சான்று ஆவான். சாலமன் பாப்பையா விளக்கம். அகன்ற வானத்து வாழ்பவரின் இறைவனாகிய இந்திரனே புலன்வழி பெருகும் ஆசை ஐந்தையும் அறுத்தவரின் வலிமைக்கு தகுந்த சான்று ஆவான். கலைஞர் விளக்கம். புலன்களை அடக்க முடியாமல் வழுதவறிச் சென்றிடும் மனிதனுக்குச் சான்றாக இந்திரன் விளங்கி ஐம்புலன்களால் ஏற்படும் ஆசைகளை கட்டுப்படுத்தியதால் வான்புகழ் கா. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல்விசும்பு லார்கோமான் இந்திரனே சாலங்கரி முயூவ விளக்கம். ஐந்து புலன்களாலாகும் ஆசைகளை ஒழித்தவனுடைய வல்லமைக்கு வானுலகத்தாரின் தலைவனாகிய இந்திரனே போதுமான சான்று ஆவான். சாலமன் பாப்பையா விளக்கம். அகன்ற வானத்து வாழ்பவரின் இறைவனாகிய இந்திரனே புலன்வழி பெருகும் ஆசை ஐந்தையும் அறுத்தவரின் வலிமைக்கு தகுந்த சான்று ஆவான். கலைஞர் விளக்கம். புலன்களை அடக்க முடியாமல் வழுதவறிச் சென்றிடும் மனிதனுக்குச் சான்றாக இந்திரன் விளங்கி ஐம்புலன்களால் ஏற்படும் ஆசைகளை கட்டுப்படுத்தியதால் வான்புகழ் கா. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல்விசும்பு லார்கோமான் இந்திரனே சாலங்கரி முயூவ விளக்கம்.
ஐந்து புலன்களாலாகும் ஆசைகளை ஒழித்தவனுடைய வல்லமைக்கு வானுலகத்தாரின் தலைவனாகிய இந்திரனே போதுமான சான்று ஆவான். சாலமன் பாப்பையா விளக்கம். அகன்ற வானத்து வாழ்பவரின் இறைவனாகிய இந்திரனே புலன்வழி பெருகும் ஆசை ஐந்தையும் அறுத்தவரின் வலிமைக்கு தகுந்த சான்று ஆவான். கலைஞர் விளக்கம். புலன்களை அடக்க முடியாமல் வழுதவறிச் சென்றிடும் மனிதனுக்குச் சான்றாக இந்திரன் விளங்கி ஐம்புலன்களால் ஏற்படும் ஆசைகளைக் கட்டுப்படுத்தியதால் வான்புகழ் கா ஐந்தவித்தான் ஆற்றல் அகல்விசும்பு லார்கோமான் இந்திரனே சாலங்கரி முயூவ விளக்கம். ஐந்து புலன்களாலாகும் ஆசைகளை ஒழித்தவனுடைய வல்லமைக்கு வானுலகத்தாரின் தலைவனாகிய இந்திரனே போதுமான சான்று ஆவான். சாலமன் பாப்பையா விளக்கம். அகன்ற வானத்து வாழ்பவரின் இறைவனாகிய இந்திரனே புலன்வழி பெருகும் ஆசை ஐந்தையும் அறுத்தவரின் வலிமைக்கு தகுந்த சான்று ஆவான். கலைஞர் விளக்கம். புலன்களை அடக்க முடியாமல் வழுதவறிச் சென்றிடும் மனிதனுக்குச் சான்றாக இந்திரன் விளங்கி ஐம்புலன்களால் ஏற்படும் ஆசைகளைக் கட்டுப்படுத்தியதால் வான்புகழ் கா.